இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பேச்சிழந்தவர் பேசுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி எட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இன்றைய நற்செய்தி வாசகங்கள் இரு முக்கியமான பகுதிகளை நமக்கு தருகின்றது. முதல் பகுதியில் தாவீதின் மகன் கடவுளின் ஊழியர் பார்வையற்றோருக்கு பார்வை தருவது மட்டுமல்ல, கேட்கும் திறன் இழந்தோர் கேட்கவும் பேசவும் செய்வார். இந்த மனித பேச முடியாமல் போனதற்கு உடல் ஊனம் காரணம் காட்டாமல் பேயின் செயலாக அது சொல்லப்பட்டிருப்பதால், ஒருவேளை ஏதோ ஒரு பெரும் அதிர்ச்சியின் காரணமாக அவர் வாயடைத்து போன நிலையில் அவருக்கு ஆண்டவர் விடுதலை வழங்கினார் என கொள்ளலாம். குறிப்பாக இரண்டாவது எசாயாவில் நாடு கடத்தப்பட்ட மக்களின் செயல் இழந்த நிலையை பார்வையும் கேள்வித்திறனும் இழந்த நிலையாக இறைவாக்கினர் காண்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல வேளைகளில் நமது உடல் நல்ல முறையில் இருந்தாலும் கடவுளின் செயல்களை அடையாளம் கண்டுகொள்ளும் கண்களும் அவருடைய சத்தத்தை கேட்கும் செவிகளும் நம்மிடம் இல்லாமல் போகிறது. ஏனெனில் ஆதிக்க சக்திகளின் கொடிய செயல்களால் எளிய மக்கள் வாயடைக்கப்படுகின்றன. ஆனால் அப்படிப்பட்ட பேய்களை துரத்தி நாவின் கட்டுகளை அவிழ்க்கும் கடவுளின் ஊழியர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைய நற்செய்தி இரண்டாவது பகுதியில் மக்கள் ஆயர் இல்லா ஆடுகள் போல அலைக்கழிந்து சிதறுண்டு சோர்ந்து போயிருந்ததால் அவர்கள் மேல் அவருக்கு பரிவு ஏற்படுவதை காண்கிறோம். ஆயர் என்ற சொல் அரசரையும் கடவுளையும் ஒருங்கே குறிக்கின்றது. நாடு கடத்தப்பட்ட காலத்தில் சிதறடிக்கப்பட்ட மக்கள் அரசரற்று இருந்ததால் கடவுள் தாமே அவர்களுக்கு ஆயராக இருப்பார் என்ற நம்பிக்கை இதில் நாம் காண்கின்றோம். எனவே சிதறுண்ட நிலையில் இருக்கும் அனைவரையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு விடுதலையை வழங்கி அவர்களை புதிய இறைமக்களாக்கும் வேளையில் தொடக்கத்தை முதலில் ஆண்டவர் செய்து, அப்படி செய்கையில் சீடருக்கு போதனை தந்து இப்போது அப்பணியில் தம்மோடு தம் சீடர்களையும் சேர்த்து கொள்ளப் போகிறார். அதற்கு முன்னுரை போல இப்பகுதி அமைந்துள்ளது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவை பற்றிய இரண்டு விதமான பார்வைகளை இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். முதலாவது, மக்கள் கூட்டம் இயேசுவை அதிசயத்தோடு ஆச்சரியத்தோடு தங்கள் துன்பங்களிலிருந்து விடுதலை தருகிற வெற்றி வீரராக இயேசுவை பார்த்தன. அவர்கள் எளிய மக்கள், தேவையில் இருக்கிற மக்கள். அவர்களின் தேவைகள், எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள், ஏக்கங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறவராக இயேசுவை பார்த்தன. அவர்களுக்கு இயேசுவின் உதவி தேவையாக இருந்தது. இரண்டாவது, பரிசேயர்கள் இயேசுவை விரோதியாக பார்த்தன. தீய ஆவிகளின் உதவியோடு புதுமைகளை செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டின. அவர்களை பொறுத்தவரையில் புதுமைகளுக்கு அங்கே இடமில்லை. பாரம்பரியத்தின் கைப்பாவைகளாக வாழ்ந்தன. தாங்கள் சொல்வதுதான் சரி என்ற எண்ணம் அவர்களுக்குள் குடிகொண்டிருந்தது. அவர்களுக்கு இயேசு தேவையில்லை. அவர்களுக்கு எளிய மக்களின் கடினம் புரியவில்லை. ஒரு விதமான கனவுலகில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தனர். இன்றைய இரண்டாவது பகுதியில் தலைவர்களிடம் இருக்க வேண்டிய நான்கு தலைமை பண்புகள் அறிவு, பரிவு, துணிவு, பணிவு. இந்த நான்கு தலைமை பண்புகளிலும் ஏதேனும் ஒன்றை மிகவும் முதன்மையானது என்று குறிப்பிட வேண்டுமானால் சந்தேகமின்றி அது பரிவுதான். ஆண்டவர் இயேசுவிடம் இந்த நான்கு தலைமை பண்புகளும் நிறைவாக இருந்தன என்பதை நற்செய்தி நூல்கள் நான்கும் நம் நன்கு பதிவு செய்துள்ளன. அவற்றிலும் பரிவு என்னும் பண்பு மிக குறிப்பிடும் வகையில் இருந்தது. திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனின் வியத்தகு செயல்களை நான் ஒவ்வொரு நாளும் கண்டு இறைவனை போற்றுகின்றேனா? அடிக்கடி பிறரிடம் குறை காணும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? நான் பரிவோடு இறைவனது பணியை செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது அரும்பெரும் செயல்களுக்காக உம்மை போற்றி புகழவும், குறை காணும் பழக்கம் எங்களிடமிருந்து அகலவும், பரிவோடு இறைபணியை செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.